Hey guys, welcome to my channel. இந்த Honda Civic car பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இது நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் டவுன் பேமெண்ட்டாக 20,75,000 நீங்கள் அவருக்கு கேஷாக டவுன் பேமெண்ட்டாக கையில் கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு 45 மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. இது கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Civic FD3. இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். 2010ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட 2011 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட இந்த கார் மாதம் மாதம் எவ்வளோ லீசிங் காசு கட்டணும், அப்படி லீசிங் காசு கட்டி முடியும் போது டோட்டல் இதோட கார்டை பெறுமதி எவ்வளோ வரும்னு சொல்லித்தான் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லீசிங்கோட நிற்கிற வாகனங்கள் எடுக்கணும்னு நினைக்கிற நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை பிராண்ட் நியூவாக வாகனங்கள் வருதானே அதை நாங்கள் எடுப்போம்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போகலாம். ஓகே, வாங்க இந்த சிவிக் காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. குயிக்காக சொல்லி முடிச்சிடுறேன். உங்களுக்கு லீசிங் அமௌண்ட் எல்லாமே சொல்கிறேன், நீங்களும் டோட்டல் பண்ணி பாருங்கள், கால்குலேட் பண்ணி பாருங்கள். இந்த சிவிக் கார் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் நீங்கள் 20,75,000 டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் கொடுக்கணும். 20,75,000 ஃபஸ்ட்டு டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மிச்சம் லீசிங்கில் இருக்கிறது மாதம் மாதம் லீசிங் காசு கட்டணும். மாதம் மாதம் எவ்வளோ கட்ட வேண்டி இருக்குன்னு பார்த்தா 1,53,000 படி உங்களுக்கு 45 மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. இப்படி 1,53,000 படி நீங்கள் 45 மாதம் கட்டி முடியும் போது லீசிங் காசு மட்டும் எவ்வளோ கட்டிருப்பீன்னு பார்த்தீங்கன்னா 68,85,000 ரூபா. 69 லட்சம், அப்படியே ஜீரோ ஆக்கினா 69 லட்சம் நீங்கள் லீசிங் காசு மட்டும் கட்ட வேண்டி இருக்குது. இந்த காருடைய மொத்த பெறுமதி, அதாவது லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்க லீசிங் காசு ப்ளஸ் நம்ம அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு, இந்த ரெண்டையும் கூட்டிங்கன்னா இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். இதுக்கு மொத்த பெறுமதி ரெண்டையும் கட்டி முடியும் போது இதுக்கான ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அமௌண்ட் 89,60,000 டோட்டல் அமௌண்ட் வரும். அதாவது லீசிங் காசும் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசையும் நீங்கள் சேர்த்திங்கன்னு சொன்னால் 89,60,000 வரும். இதில் உங்களுக்கு எப்படி இந்த காரை இன்னும் குறைவாக விலை எடுக்கலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொடுக்குற கையில் கொடுக்க இருக்கிற 20,75,000 நீங்கள் காரை போய் பார்த்து அதோட பிரச்சனைகளை சொல்லி அதில் என்னென்ன ஃபால்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அவர் கொடுக்குற 20,75,000லேருந்து நீங்கள் சில லட்சங்கள் குறைச்சி கொடுக்கலாம். அல்லது இந்த மாதம் மாதம் கட்ட வேண்டி இருக்கிற 1,53,000 நீங்கள் உங்களுக்கு வசதி இருந்தால் அதிகமாக கட்டி 45 மாதம் கட்ட வேண்டி இருக்கிறத நீங்கள் ஒரு 36 மாதம், அதாவது 3 வருஷத்துக்குள்ளே குறைச்சி அல்ல 2 வருஷத்துக்குள்ளே குறைச்சி கட்டினீங்கன்னு சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரும். இல்லை வெயிட் பண்ணி என்ன ஒரு மாதத்தில் புதிய வெஹிக்கிள் இறங்குதானே வெயிட் பண்ணி எடுப்போம் பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் எஸ், வெயிட் பண்ணி எடுக்கலாம். என்ன சொன்னால் பிராண்ட் நியூவான எல்லா வாகனமே இந்த 2025 கடைசிக்குள்ளே இறக்குமதி ஆகிடும். ஸ்டார்டிங் எப்படின்னு பார்த்தா 2025 இரண்டாம் மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வாகனங்கள், தனியாருக்கான வாகனங்கள் இறக்குமதி ஆக ரெடியாக இருக்குது. நான் ஆல்ரெடி அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் போட்டிருக்கேன். நானும் வெயிட் பண்ணுறேன் எந்தெந்த வாகனங்கள் வருமென்னு சொல்லி உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணி கொண்டிருப்பேன்.